வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தொழிலாளர் நலனுக்கான வரலாற்று சிறப்புமிக்க 4 சட்டங்கள் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இளம் படைப்பாளிகளுக்கு பிரதமர் ஊக்கமளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மீனவர்களின் நலன் காக்கும் அரசாக திமுக அரசு திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பாக உரிய முறையில் திமுக அரசு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஏ அணி வெற்றி பெற 195 ரன் என்ற இலக்கினை பங்களாதேஷ் ஏ அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தொழிலாளர் நலனுக்கான 4 சட்டங்கள் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ள அவர், நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தொழிலாளர் நலனுக்காக மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த சீர்திருத்த நடவடிக்கை இது என்று குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த இந்த 4 சட்டங்கள் உதவிடும் என்றும் அவர் அதில் கூறியுள்ளார். தற்போது செயல்பாட்டில் உள்ள 29 சட்டங்களை ஒருங்கிணைத்து இவை வகுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த ஊதியம், சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் நலன் ஆகியவற்றை உறுதி செய்ய இந்த 4 சட்டங்கள் உதவிடும் என்றும் இது வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எல்லை பாதுகாப்புப் படையை நவீனமயமாக்குவதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். குஜராத்தின் புஜ்ஜில் இப்படையின் வைர விழா தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். எல்லை பாதுகாப்புப் படையை அடுத்த 5 ஆண்டுகளில் அதிநவீனமயமாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எல்லை பாதுகாப்புப் படையின் சாதனைகளை பட்டியலிட்ட அமைச்சர், அவர்களின் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக கூறினார். இளம் படைப்பாளிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஊக்கமளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு பகுதியாக 122 இளம் படைப்பாளிகள் பங்கேற்ற நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இளம் படைப்பாளிகள் சர்வதேச வாய்ப்புகளை பெற இதுபோன்ற நிகழ்ச்சிகள் உதவிடும் என்றும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்களில் விற்பனை 270 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாடு முழுவதும் 17,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்கள் செயல்பட்டு வருவதாக சுகாதாரத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நடப்பு நிதியாண்டு இறுதிக்குள் இந்த எண்ணிக்கையை 20,000ஆக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மருந்தகங்கள் மூலம் பொதுமக்களுக்கு 40,000 கோடி ரூபாய் அளவிற்கு சிகிச்சைக்கான செலவினங்கள் குறைந்து சேமிப்பு கிடைத்துள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் நலன் காக்கும் அரசாக திமுக அரசு திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மீனவர் தினத்தையொட்டி இன்று சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மீனவர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் முதலமைச்சர் அதில் பட்டியலிட்டுள்ளார்.
மேகதாது அணை பிரச்சினையில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு செயல்பட்டு வருவது கண்டிக்கத்தக்கது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இன்று சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடக அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கூறினார். திமுக கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள காங்கிரஸ் அரசு கர்நாடகாவில் உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து முதலமைச்சர் எந்தவொரு விளக்கமும் அளிக்காமல் இருப்பது வருத்தம் அளிப்பதாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பாக உரிய முறையில் திமுக அரசு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர்களுக்கு கால அவகாசம் நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் திரு கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குற்றம் சாட்டுவதே திமுக அரசின் அணுகுமுறையாக உள்ளது என்று கூறினார். இந்த நிலைப்பாட்டிற்கு மக்கள் ஆதரவு கிடைக்காது என்றும் திரு கிருஷ்ணசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கோவை வருகை குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை 95.58% விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதன்படி 6 கோடியே 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதில் 28% விண்ணப்பங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பணிகளில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே வேலூர் மாவட்டத்தில் 95% விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கூறியுள்ளார். இப்பணிகள் தொடர்பாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
நம்முடைய மாவட்டத்தில் 95% ஃபார்ம் கொடுக்கப்பட்டு 1315 BLOக்களும் படிவங்களை நிரப்பி பெற்றுக் கொண்டிருக்கிற பணியை களத்திலே செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களில் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை அந்தந்த வாக்காளர் பூத்துல ஃபார்மை ஃபில் பண்ணுவதற்குரிய உதவி முகாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். BLOவோடு இன்னும் 2 அலுவலர்கள் அங்கே இருப்பார்கள். அவர்களெல்லாம் வருகிற வாக்காளர்களுக்கு அவங்களுடைய ஃபார்மை ஃபில் பண்ணுவதற்கு உறுதுணையாக இருந்து மாவட்டத்தில் உள்ள 1315 முகாம்களிலும் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே சானமாவு வனப்பகுதியில் தஞ்சமடைந்த யானைக் கூட்டங்கள் மீண்டும் தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்து மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக யானைகள் வனப்பகுதிக்கு சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்ட பகுதிகளில் இருந்து 45 காட்டு யானைகள் கடந்த 4 நாட்களாக வனப்பகுதியினை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளை சுற்றி வலம் வந்தது. இது குறித்து மாவட்ட வனத்துறையினர் 10க்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தி வந்த நிலையில் இன்று காலை யானைகள் அனைத்தும் கூட்டமாக தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்குள் விரட்டப்பட்டது. இதன் காரணமாக இந்த பகுதிகளில் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். தொடர்ந்து 4 நாட்களாக கடும் முயற்சி மேற்கொண்டு வனப்பகுதிக்குள் பாதுகாப்பாக விரட்டியுள்ளனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
அந்தமான் கடற்பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று காலை தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை வலுவடைந்தது. மேலும் நவம்பர் 22ஆம் தேதி வாக்கில் தெற்கு அந்தமான் கடற்பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 24ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதற்கடுத்த இரு தினங்களுக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும்.
மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 4 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு அந்தமான் கடற்பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் அந்தமான் கடற்பகுதிகள், தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளிலும், 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தெற்கு வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நீச்சல் குளத்தை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று திறந்து வைத்தார். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டத்தில் ஒற்றுமை பாத யாத்திரை இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிக முறை ரத்த தானம் செய்த தன்னார்வலர்களுக்கு ஆட்சியர் டாக்டர் சந்திரகலா பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். 17 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் ஏ அணிக்கு எதிராக 195 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இந்தியா ஏ அணி சற்று முன்வரை 19 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 179 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொழிலாளர் நலனுக்கான வரலாற்று சிறப்புமிக்க 4 சட்டங்கள் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார்.
இளம் படைப்பாளிகளுக்கு பிரதமர் ஊக்கமளித்து வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மீனவர்களின் நலன் காக்கும் அரசாக திமுக அரசு திகழ்வதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்பாக உரிய முறையில் திமுக அரசு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. வளரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஏ அணி வெற்றி பெற 195 ரன் என்ற இலக்கினை பங்களாதேஷ் ஏ அணி நிர்ணயித்துள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.